ஹலோ ஆல், சபரிக்கு கொடுத்த டாஸ்க் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, it's like a punishment. எப்படின்னா, அந்த வீட்டில் வந்து இந்த டாஸ்கில் எல்லாருமே வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்காங்க, பரபரப்பாக இருக்காங்க, பேசுகிறாங்க, சண்டை போடுறாங்க, ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் சபரிக்கு மட்டும் எதுவும் பண்ண முடியாது. அவரால் வந்து ஸ்டாச்சுவாக தான் நிற்க முடியும், வாயை திறந்து சாப்பாடு கூட கேட்க முடியாது. ஸோ இந்த டைமில் தான் வந்து வியன்னா ஒரு விஷயம் பண்ணாங்க. ஆக்சுவலி ஒரு பிரச்சனை வந்து பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. சபரி நேற்று லஞ்ச் டைமில் போட்டு ஃபுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபுட்டுலாம் கிடையாது, ஃபுட்டு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ரூடாக தான் பேசினாங்க. ஸோ சபரியால் வந்து ஆர்கியூம் பண்ண முடியாதுல்ல, ஸோ அதனால வந்து அப்படியே சைலண்டாக வந்து நின்றுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நைட் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டின்னர் எடுத்துகிட்டு வந்து சபரிக்கு ஊட்டுறாங்க வியன்னா. ஸோ சபரி வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு அப்படியே தலையை மட்டும் ஆட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ வியன்னா வந்து ட்ரை பண்ணுறாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. சபரி வந்து வேண்டாம் அப்படி அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் வந்து இருக்காரு. இதில் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, சபரியோட மைண்ட் செட் ஃபீலிங் எப்படி இருக்குன்னா ரொம்பவே டவுனாக இருப்பார். என்னடா இது நம்மளுக்கு வந்து இப்படி கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த இப்போ போயிட்டுருக்கிற Malayalam Bigg Boss season seven இருக்கு இல்லையா, இதில் வந்து சாபுமேன் அவருக்கு வந்து இதே டாஸ்க் வந்து நடந்தது. ஸோ சாபுமேனுக்கு வந்து ஸ்டாச்சுவோட போஸ்ட் தான் கொடுத்துருந்தாங்க. சபரிக்காவது பரவாயில்ல, காஸ்டியூம் நல்லா இருக்குது. ஆனால் சாபுமானுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அவருக்கு வந்து உள்ளே வந்து நிற்க முடியாது. ஒரு பெரிய ஜாக்கெட் மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் முகமூடி மாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம ஆதிராக்கு கொடுத்தாங்க இல்லையா மாஸ்க்கு, ஸோ அதே மாதிரி ஒரு மாஸ்க் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ஸ்டார்டிங் டைமில் நடந்தது. ஸோ அந்த டைமில் என்ன ஆச்சுன்னா, சென்னையில் வேறு இந்த பிக் பாஸ் நடக்குது, மலையாளம் பிக் பாஸ். ஸோ அப்போ அங்கே இருக்கிற கிளைமேட் உங்களுக்கு தெரியும் இல்லையா, செம்ம ஹீட்டாக இருக்கும். ஸோ இது அந்த மாஸ்க்கு போட்டுட்டு பெரிய ஜாக்கெட் போட்டுன்னு சாபுமன் வந்து வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு ஒன்லி ஃபைவ் மினிட் தான் அலௌடுன்னு சொல்லிட்டு பிக் பாஸும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு சாபுமான் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அதுக்கப்புறமேட்டு தான் வந்து சாபுமானுக்கு வந்து ஓட்டிங் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அந்த டாஸ்க் முடியிற வரைக்கும் அந்த டாஸ்க் வந்து சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு சிம்பதி ஓட்டிங் க்ரியேட் ஆயிடுச்சு சாபுவுக்கு. வைல்ட் கார்டில் வந்து இந்த கண்டஸ்டன்ட் சாபு அவர் எலிமினேட் ஆனது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபினாலே வரப்போது சண்டே. ஸோ போன வாரம் தான் எலிமினேட் ஆயிருக்காரு. ஸோ அப்போ கிடைச்ச ஓட்டு அது அப்படியே வந்து கண்டினியூ ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த டாஸ்க்குனால வந்து நிறைய பாசிட்டிவ் இருக்குது இப்போது சபரிக்கு. நம்ம வந்து யோசிக்கலாம், ஐயோ பாவம் சபரி வந்து கஷ்டப்படுறாரு. ஆனால் இதுவே வந்து ஓட்டாக வந்து மாறிடும் கைஸ், நம்புங்க. மேபி சபரிக்கு அது தெரிஞ்சிருக்கலாம், அதனால கூட வந்து அவர் இந்த டாஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. இப்படியே கண்டினியூ ஆனால் சபரிக்கு வந்து நிறைய ஓட்ஸ் விழுறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த டாஸ்க் தான் வந்து பேஸ். இப்போ நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சபரியோட இந்த டாஸ்க் தான் வந்து மெயினாக இருக்கும் பாருங்கள். ஸோ மற்றவங்க வந்து ஜாலியாக இருக்கும்போது இந்த மாதிரி நான் மட்டும் எதுவுமே பண்ணலையே, அதுவும் எல்லாரும் பார்க்குற நிகழ்ச்சியில் என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியலையே, மக்கள் என்னை வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லாத மாதிரி நினைப்பாங்களா, அந்த மாதிரிலாம் வந்து சபரி நினைப்பாங்க.
ஆக்சுவலி மிக்சட் எமோஷன் தான் இந்த டைமில் இருக்கும். ஏன்னா யார்கிட்டயும் வாய் விட்டு பேசவும் முடியாது. ஸோ ஆல்ரெடி சபரியோட ஸ்டோரி வந்து நம்ம கேட்டிருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து ஒவ்வொரு சான்ஸும் கிடச்சிருக்கு. இதில் வேறு திருப்பி திருப்பி எனக்கு இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு சபரி நினச்சிட்டு இருப்பாங்க. எனிவே இது வந்து சபரிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக தான் முடியும் மக்களே. ஸோ இந்த மாதிரி வியன்னா சாப்பாடு கொடுக்க வந்து அவங்க வந்து வேணான்னு சொல்லிட்டு சபரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டைமில் இதெல்லாம் வந்து Tushar பார்த்துட்டு இருந்தாங்க. மேபி Tushar க்கு வந்து சபரியோட சுச்சுவேஷன் புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ Tushar வந்து ஹக் பண்ணுறாங்க சபரி. மேபி சபரிக்கு இது ஒரு ரியலைசேஷனாக கூட இருந்திருக்கலாம். என்னதான் வந்து ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி எஃப்ஜே அதே மாதிரி கனி அவங்கெல்லாம் இருந்தால் கூட நம்ம பர்சனலாக டவுன் ஆகிற டைமில் அவங்க வந்து ஏதாவது சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைப்போம். ஆனால் சபரிக்கு வாய் விட்டும் கேட்க முடியாது. ஸோ இந்த டைமில் யாருமே வந்து சபரி கண்டுக்கவே இல்லை. ஸோ Tushar மட்டும் இந்த மாதிரி பண்ணது வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் ரியலைசேஷன் ப்ளஸ் ரிலாக்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனவே இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.